விளிம்பு விளைவு diffraction in compact disc. இந்த வீடியோவில் Compact Disc சிடியில் ஏற்படும் விளிம்பு விளைவின் அற்புதத்தை காண்போம் வாருங்கள். Welcome to my channel Fly in Physics. ஒன்று, விளிம்பு விளைவு என்றால் என்ன? ஒரு தடையின் விளிம்பில் ஒளியானது பட்டு வளைந்து செல்லும் நிகழ்வு விளிம்பு விளைவு எனப்படும். இரண்டு, விளிம்பு விளைவிற்கான சோதனை. சூரிய ஒளியின் பாதையில் ஒரு ரூபாய் நாணயம் ஒன்றினை வைத்தால் அதன் நிழல் எதிர்ப்புறம் தரையில் விழும். இப்போது நாணயத்தையும் அதனோட நிழலையும் ஒப்பிட்டு பாருங்க. கண்டிப்பாக நிழலின் அளவானது நாணயத்தின் அளவை விட சிறியதாகத்தான் இருக்கும். இதிலிருந்து நமக்கு தெளிவாக தெரிவது என்னவென்றால், நேர்கோட்டில் செல்லும் ஒளியானது நாணயத்தின் விளிம்பில் வளைந்தால்தான் அளவில் சிறிய நிழலை உருவாக்க முடியும். இதுதான் விளிம்பு வளைவு, சாரி விளிம்பு விளைவு எனப்படும். மூன்று, கீற்றணியும் விளிம்பு விளைவும். ஒளிபுகும் கண்ணாடியின் மீது வைர ஊசியினை கொண்டு நெருக்கமாக, அதாவது ஒரு சென்டிமீட்டர்ல ஆறு ஆயிரம் ஒளிபுகா கோடுகள் வரையப்படுகிறது. இதுல கோடுகள் ஒளிபுகா பகுதியாகவும் இரண்டு கோடுகளுக்கு இடைப்பட்ட பகுதி ஒளியினை அனுமதிக்கும் பகுதியாகவும் செயல்படுகிறது. இதுவே கீற்றணி எனப்படும். இப்போது இதன் வழியாக வெள்ளை ஒளியினை செலுத்தும் போது ஒளி அலைகள் விளிம்பு விளைவு அடைந்து மேலும் இக்கதிர்கள் குறுக்கிட்டு விளிம்பு விளைவு நிறமாலை தோற்றுவிக்கும் அழகினை பாருங்கள். கீற்றணியாக செயல்படும் குறுந்தகடு Compact disc act as a grating. ஒரு குறுந்தகடு கண்கவர் வண்ணங்களில் பளபளக்கின்றது. பதிவு செய்யப்பட்டிருக்கும் பளபளப்பான பக்கத்தில வட்ட வடிவ குறுகிய வெட்டுக்கள் காணப்படும். இவ்வெட்டுக்களின் அகலம் கண்ணனூர் ஒளியின் அலைநீளத்துடன் ஒப்பிடத்தக்க அளவில் உள்ளதால் வெள்ளை ஒளி அலைகள் குறுந்தகடுகளின் இப்ப பக்கத்தின் மீது பட்டு எதிரொலிக்கும் போது விளிம்பு விளைவு ஏற்பட்டு கண்கவர் வண்ணங்களில் குறுந்தகடுகள் தோன்றுகின்றன. பாடல்கள் மற்றும் படங்கள் பதிவு செய்யப்பட்டிருக்கும் பிளவுகள் விளிம்பு விளைவு கிற்றணி போன்று செயல்படுகின்றன. இவ்வாறு ஏற்படும் ஒன்றுக்கு மேற்பட்ட வரிசையிலான பெரு நிறமாலைகளின் அழகு நம் கண்களை பறிப்பதைக் கண்டு மகிழுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.